தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு பாட்டி மகன் தான் அர்த்தம் பேரைதான் மாற்றலாம் சமூக நிலைமையை என்ன சொல்லி மாற்றுவ இல்ல பிராணத்துல எழுதி கதையை நீ மாத்த முடியுமா தேவேந்திர குல வேளாளருங்கிற பேருக்கு இருக்கிற கதையை நம்மளால் மாத்த முடியுமா புராணத்தை மாத்த முடியுமா சார் வணக்கம் சொல்லுங்க

அப்ப இழிவுபடுத்தும் போது அது வந்து அவங்க வந்து நல்லதுன்னு நினைச்சு பண்ணாங்கன்னா இது வந்து எங்களுக்கு அவமானமா இருக்குல்ல கேவலமா பேசுறது நாங்க வந்து தேவேந்திரகுல வேளாளர்னா அரசாணையே வாங்கிட்டோம் நாங்க பாரத பிரதமர் மோடி ஏழு நிமிஷம் நேரு ஸ்டேடியத்துல பேசுனாரு சரிங்க அப்படி இருக்க நீங்க மறுபடியும் பல்லர் சமுதாயம் இல்லைன்னு போயிருமா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கொச்ச வார்த்தை பேசுற மாதிரி பேசுறாங்கல்ல அது வந்து கூடியது இவங்க யதார்த்தமா பேசிட்டு போயிட்டாங்க இல்ல பேசிட்டு போயிட்டாங்க அதாவது நீங்க எஸ்சி இருந்து வெளியே போனாலும் நீ பல்லர் சமுதாயம் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த அந்த ஆடியோல வீடியோல பேசிருக்காங்க இழிவா வந்து மக்கள் பாக்குற ஒரு சூழ்நிலை வருது சரிங்க சார் நாங்க ஏற்கனவே பட்டியலை விட்டு வெளியே போறோம் எங்களுடைய கோரிக்கை அதை மத்திய அரசிடம் மாநில அரசு தொடர்ந்து வலியுறுத்து வருவோம் அத நம்ம செய்தியா போடுறோம் எந்த சமுதாயத்தை நம்ம வந்து இழிவுபடுத்தவோ ஒரு தாழ்த்தப்பட்டவனோ ஒரு நம்ம கேவலப்படுத்தவோ நம்ம நினைக்கல என்னுடைய சமுதாயம் மக்களுடைய கோரிக்கை நாங்க வந்து ஒரு அங்கீகாரம் பெற்று இருக்கோம் அந்த அங்கீகாரத்துல நாங்க வாழ நினைக்கிறோம் இதுல என்ன தப்பு இருக்கு ஏன் இவங்க இழிவா பேசணும் பொது பொதுவாள தளத்துல

இவங்க வந்து எம்ஆர் ஆர் பாட்டி தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்களே அதை கல்யாணம் பண்ணிருக்காங்க அப்படி இருக்கிறவங்க இந்த விஷயத்த அது வந்து இவங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியால மறுபடியும் பரப்புறான் இது எந்த சமுதாயம் பரப்புறான் இந்த சமுதாயம் பண்றானா இல்ல அந்த சமுதாயம் இழிவா பேச போடுறானாங்கிற விஷயம் இருக்குல்ல யாரையும் நம்ம புண்படுத்த நோக்கம் இல்ல மனிதர்கள் மனிதர்களா வாழ வேண்டாம் உயர்வு தாழ்வு பணக்கார ஜாதி எல்லாம் நான் நம்புறது கிடையாது சமுதாயத்துக்கு தலைவரா இருக்க ஏன் சமுதாயத்தை நல்லபடியா வாழ வைக்கிறதுக்கு தான் நான் வந்து சமுதாய தலைவரை தவிர அடுத்தவன் இழிவா பேசுறதுக்காக நான் சமுதாய தலைவர எப்போதும் இயங்குனதுல அதுக்கு ஆதரவு கொடுத்துருது இல்லை நான் இந்த இப்ப கூட நம்ம சீப் செக்ரட்டரிக்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் தான் ஸ்டேஷன்ல நம்ம ஆஜர சொல்லி அந்த மரவர் ஆப்பனார் மரோர் சங்கத்தின் மீது ஒரு புகார் கொடுத்தோம் அவங்களுக்கு இப்ப நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க சோ நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறோம் இதுதான் நம்மளுடைய நோக்கம் அவங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற நம்ம நோக்கில நான் க்ளோஸ் பண்ணி தரேன் ஒன்னும் பிரச்சனை இல்லை ஏன்னா அவங்க வந்து வயசாக போச்சு இனிமே அவங்களுக்கு போய் நடவடிக்கை எடுத்த மட்டும் நம்ம வர முடியும்

Thank you, ma. Thank you. Okay. Thank you.